Kollidam ஆற்றில் மணல் கொள்ளையடிக்க முடியாது என்பதனால்தான் அங்கு தடுப்பணைகளை கட்டுவதற்கு திமுக அரசு தயங்குவதாக குற்றம் சாட்டியுள்ள அன்புமணி, ஆற்றங்கரையோர கிராமங்களின் நலன், வேளாண் பாசனம் உள்ளிட்டவை குறித்து திமுக அரசுக்கு அக்கறை இல்லை என கடிந்துரைத்துள்ளார்.
ஆயிரக்கணக்கான விவசாயிகளுடைய பிரச்சனை, 10,000 ஏக்கர் விவசாயம் பெறுவதற்கு இன்னும் பாதுகாப்பதற்காக இந்த திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும். இதுல ஏன் நிறைவேற்ற மாட்டாங்க தெரியுமா? மணல் எடுக்க முடியாது, மணல் கொள்ளையில் ஈடுபட முடியாது, மணல் குவாரி அமைக்க முடியாது. அந்த ஒரே காரணத்துக்காக தான் திமுக அரசு திட்டமிட்டு இந்த கொள்ளிடம் ஆத்துல தடுப்பணை கட்டுறதுக்கு தயங்குகிறார்கள். இன்னொன்று இதோட மோசம், இவங்க ஆட்சிக்கு வந்தவுடன் தமிழ்நாட்டில் 26 மணல் குவாரிகளை அனுமதி கொடுத்திருக்கின்றார்கள். 26 அதிகமா அதுல கொள்ளிடத்துல தான் 8. இந்த கொள்ளிடத்துல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு 4 கிலோமீட்டர்லயும் ஒரு மணல் குவாரி அமைக்க அங்க அமைச்சிருக்கிறாங்க, ஒவ்வொரு 4 கிலோமீட்டர்லயும். அதனாலதான் இதுல தடுப்பணை கட்டுவதற்கு தயங்கி கொண்டிருக்கின்றார். திமுக என்றால் பணத்தை கொள்ளடிக்க அவர்கள், அது மட்டும்தான் அவருடைய நோக்கம். மக்களை பற்றியோ விவசாயத்தை பற்றியோ விவசாயிகளை பற்றியோ விவசாய நிலத்தை பற்றியோ அவங்களுக்கு கவலை இல்லை.